அனைவருக்கும் வணக்கம். thasarathar 60,000 பெண்களை திருமணம் செய்ததற்கான உண்மை காரணம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். கம்பராமாயணம் பற்றி நம் எல்லோருக்குமே சில விஷயங்கள் தெரியும். ராமபிரான் தன்னுடைய மனைவியான சீதையை கடத்தி சென்ற ராவணனை கொன்று சீதையை மீட்பதுதான். ஆனால் அந்த கதைக்குள் நாம் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. இந்த ராமாயணத்தில் ஏராளமான கிளைக்கதைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் ராமனின் தந்தையான தசரதன் 60,000 மனைவிகளை திருமணம் செய்து கொண்டது. ஏன் அவர் 60,000 மனைவிகளை திருமணம் செய்து கொண்டார் என்பதற்கான உண்மையான காரணங்களை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வேத காலத்தில் ஜமதக்கனி என்னும் முனிவர் காட்டில் ஒரு ஆசிரமத்தை கட்டி அங்கு தவ வாழ்க்கையை மேற்கொண்டு வந்தார். அவருடைய அதீத தவ ஆற்றலின் வலிமையால் சொர்க்கலோகத்து பசுவான காமதேனுவை தன்னுடைய ஆசிரமத்தில் வைத்து வளர்த்து வந்தார். அதை பார்த்த அந்த நாட்டு மன்னனான கார்த்தாயார்ஜூனன் அந்த பசுவை தன்னிடம் கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொண்டார். அதோடு அதற்கு இணையான செல்வத்தை தருவதாகவும் ஜமதக்கினி முனிவரிடம் கூறினார். இதற்கு ஜமதக்கினி முனிவரோ எதிர்ப்பு தெரிவித்தார். கோபமுற்ற மன்னன் இந்த பசுவை முனிவரிடமிருந்து வலுக்கட்டாயமாக பறித்து கொண்டு சென்று விடுவார். மன்னனின் இந்த செயலால் கோபமுற்ற ஜமதக்கனியின் மகனான பரசுராமர் மன்னனை கொன்று அந்த பசுவையும் மீட்டு மீண்டும் தந்தையிடம் கொடுத்து விடுவார். இதனால் பெரும் கோபம் கொண்ட கார்த்த வீரயாஜுனனின் 3 புதல்வர்களும் தன் தந்தையின் மரணத்திற்கு காரணமான பரசுராமரின் தந்தையான ஜமதக்கனி முனிவரை கொல்ல திட்டமிட்டு அவரை 21 முறை வாளால் வெட்டி கொன்றனர். இதனால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றுவிட்ட பரசுராமர் அந்த 3 மகன்களையும் அவனுடைய படைகளையும் அழிக்க நினைத்தார். அப்போதுதான் சிவபெருமான் தனக்கு பரிசாக கொடுத்த கோடரியை பயன்படுத்தி வெட்டி வீழ்த்தினார். ஜமதக்கனி முனிவரை கொடூரமாக கொன்று குவித்ததை விடவும் சத்திரியர்களான அரசர்கள் பரம்பரையையே 21 தலைமுறைகளுக்கு பழிவாங்க வேண்டும் என்றும் கொன்று குவிக்க வேண்டும் என்றும் சபதம் மேற்கொள்வார். அதேபோல தொடர்ந்து சத்திரிய குலத்தை ஒவ்வொரு சந்ததியினராக பழிவாங்கிக் கொண்டே வந்தார். அப்படிப்பட்ட சத்திரிய குலத்தில் பிறந்த பேரரசர்களுள் ஒருவர்தான் thasarathar. பல போர்களில் எதிரிகளை வெற்றி கொண்ட பெருவீரராக இருந்தாலும் கூட சிவபெருமானிடமிருந்து பெற்ற கோடரி பரசுராமரிடம் இருக்கும் வரையில் எந்த போர்த்திறன் மற்றும் தவசக்தியாலும் தன்னால் பரசுராமரை வீழ்த்த முடியாது என்று அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அதே சமயம் புதிதாக திருமணம் புரிந்தவர்களாக இருந்தால் எந்த அரசனையும் போரில் கொல்லாமல் அவர்களை ஆசீர்வாதம் செய்து அனுப்பும் குணம் பரசுராமருக்கு இருந்தது என்றும் thasarathar தெரிந்து வைத்திருந்தார். பரசுராமரின் பலவீனத்தை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருந்த தசரதன் அதை வைத்தே அவரிடம் கொலையுண்டு விழாமல் தப்பித்து விடுவது என்ற முடிவுக்கும் வந்தார். அதன் பின்புதான் அவர் ஒரு திட்டம் தீட்ட ஆரம்பித்தார். ஒவ்வொரு முறையும் பரசுராமர் தன்னை போருக்கு அழைக்க நேரில் வருகின்ற பொழுதும் புதிதாக ஒரு பெண்ணை திருமணம் புரிந்து பரசுராமரின் முன்பு தோன்றினார் தசரத மன்னன். அப்போது தன்னுடைய குணத்தினால் பரசுராமர் அவரை போருக்கு அழைக்காமல் அவரையும் அவருடைய புது மனைவியையும் ஆசீர்வதித்துவிட்டு சென்றார். இப்படி ஒவ்வொரு முறையும் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பரசுராமர் தன்னுடைய பார்வையில் படும்போதெல்லாம் ஒரு பெண்ணை புதிதாக திருமணம் செய்து கொண்டு அவர் முன்னால் தோன்றினார். தான் சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தசரதன் 60,000 பெண்களை மணக்கவில்லை. யாராக இருந்தாலும் பரசுராமர் கொன்று விடுவார். தன்னுடைய நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்ய அரசன் தேவை என்ற நல்ல எண்ணத்திற்காகத்தான் தசரதன் அவ்வாறு செய்தாராம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.